அவருடைய பார்வையில் வைத்திருப்பார். இன்னைக்கு நம்ம அந்த சீரடி மண்ணில் இருந்தோம்னா அதே மாதிரி தான் ஒவ்வொரு சிட்டுக்குருவிகளாக அந்த புனித மண்ணிற்கு வர வைத்தார். ஏன்னா பாபாவுடைய அவதாரம் ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு பத்ரி என்கிற கிராமத்தில் அவதரித்தார். முதன் முதலாக பதினாறு வயது பாலகனாக அந்த சீரடி புனித மண்ணிலே அந்த வேப்ப மரத்தடியில் காட்சி கொடுத்தார். பதினாறு வயது பாலகன். இன்னைக்கு அந்த வேப்ப மரம் ஒரு பக்கம் இனிப்பாகவும் ஒரு பக்கம் கசப்பாகவும் இருக்கும். அந்த சீரடி மண்ணிலே முதல் முதலாக பாபாவை பார்க்கக்கூடிய பாக்கியம் திரு நானா நிமோன்கர் பாட்டீல் அவருடைய தாயார் கங்காபாய் அம்மாவுக்கு முதல் தரிசனம் கிடைத்தது. அதன் பிறகு ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தெட்டாம் ஆண்டு இரண்டாம் கட்ட விஜயமாக அந்த சீரடிக்கு வந்தார். அப்போதான் கண்டோபா ஆலயத்திற்கு வருகை தரும்போது திரு மகால் சாபாதி ஐயா அவர்களால் யா சாயி வரவேண்டும் என்று பெயரிட்டு அழைக்கப்பட்டார். அன்று முதல் நாம் சாய்பாபா என்று அழைக்கிறோம். அதன் பிறகு தடையற்ற அறுபது ஆண்டு காலம் அந்த சீரடியை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு அக்டோபர் மாதம் பதினைந்தாம் தேதி சரியாக இரண்டு முப்பது மணி வரைக்கும் அந்த தடையற்ற அறுபது ஆண்டு காலம் அந்த துவாரகமாயிலை வாசம் செய்தார். எத்தனையோ அற்புதங்களும் அதிசயங்களும் அந்த மண்ணிலே நிகழ்த்தினார். இன்னைக்கு நாம பார்த்தோம்னா அந்த துவாரகமாயில அவரை பார்க்கலாம், கண்கூடாக பார்க்கக்கூடிய காட்சி. ஏன்னா திரு சாம்பராவ் ஜெயசங்கர் அவர்களால் வரையப்பட்ட அந்த சித்திர ரூபத்தில் நமக்கு காட்சி கொடுத்து கொண்டிருப்பார். அதே மாதிரி அவர் ஏற்றி வைத்த அக்னி இன்னும் தொடர்ந்து எரிந்து கொண்டிருக்கிறது. அதிலிருந்து பெறப்படக்கூடிய உதிதான் இன்னைக்கு நமக்கு எல்லோருக்கும் பிணி தீர்க்கும் மருந்தாக அமைகிறது இந்த நொடி வரைக்கும். அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு பாபா அந்த காரரா தொற்று நோயை அரைத்து அந்த கோதுமையால் அரைத்து துரத்தினார். இன்னைக்கும் அந்த பாலாஜி நிவாஸ் பாட்டில் அந்த குடும்பத்தினர் தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் அந்த கோதுமையை இந்த நொடி வரைக்கும் வழங்கி கொண்டிருக்கிறார். அவ்வளவு பெரிய சிறப்பு. ஏன்னா ஒவ்வொருத்தருடைய சேவைகள் அவர் அறிவார். ஏன்னா அதே மாதிரி நம்ம இன்னைக்கு சீரடி ராஜ கோபுரம், தங்க கோபுரம் எங்கேயுமே பார்க்க முடியாது. அதே மாதிரி கோபுரங்கள்லாம் இந்த கோபுரத்தை பார்த்தாலே இது பாபாவுடைய கோபுரம் அப்படின்னு சொல்லலாம். பாபா ஆலயம் இங்கே இருக்கிறது என்று தெரிந்து கொள்ளலாம். இந்த கோபுரம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பாபாவின் முப்பத்தி நான்காவது மகாசமாதி தினத்தன்று அந்த கோபுரத்துக்கு மிகப்பெரிய கும்பாபிஷேகம் நடந்தது. தொடர்ந்து மூன்று நாட்கள் மிக பிரம்மாண்டமாக பலாயிரக்கணக்கான வேதாச்சாரியர்கள் வந்து மந்திரம் முழங்க அந்த கோபுர கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதன் பிறகு இன்னைக்கு பாபா திரு பாலாஜி வசந்தகர் அவர்களால் வடிவமைக்கப்பட்ட திரு உருவச்சிலையிலிருந்து நமக்கு காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி பாபாவின் முப்பத்தி ஆறாவது மகாசமாதி தினத்தில் பாபாவுடைய திருவுருவச்சிலை அங்கே பிரசிலைக்கப்பட்டது. அந்த கட்டிடத்தை ஸ்ரீமான் பூட்டி அவர்கள் கட்டி கொடுத்தார்கள். அங்கே இருக்கிற ஒவ்வொரு விஷயங்களும் அந்த லெண்டி தோட்டம், லெண்டி தோட்டத்தை எடுத்துக்கிட்டால் இயற்கை நாம் எந்த அளவுக்கு நேசிக்க வேண்டும். ஏன்னா இயற்கை வளம் இருந்தால் தான் அந்த மழை வளம் சிறக்கும் என்பதுக்கு எடுத்துக்காட்டாக அந்த ரொண்டி தோட்டம். அங்க பார்த்தீங்கன்னா சீவடி அப்படிங்கிற ஒரு கிணறு இருக்கும். இந்த கிணற்றில் இருந்தால் பாபா தினமும் நீர் எடுத்து அந்த மரம் செடிகளுக்கு ஊற்றுவார்.
அதே மாதிரி நந்தா தீபம், ஏன்னா நமக்கு விளக்கு வாழ்வின் ஒளிச்சம், எல்லாருக்கும் அந்த வாழ்வின் ஒளிச்சங்கள் வேண்டும் அப்படின்றதான் பாபா அந்த நந்தா தீபத்தை ஏற்றி வைத்தார். அந்த நந்தா தீபம் பாபா பொற்கரங்களால் ஏற்றப்பட்டது, இன்றும் தொடர்ந்து எரிந்து கொண்டிருக்கிறது. அதை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு திரு அப்துல் அவர்களுக்கு அந்த பொன்னான வாய்ப்பை குறித்தார். அது பக்கத்திலே பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரையா வச்சு அழகு பார்க்கிறார். ஏன்னா ஒவ்வொருத்தருடைய சேவைகள்லாம் அந்த மிகையாகாது. திரு அமீர்தாஸ் பாபாவுடைய தீவிர பக்தர். அதே மாதிரி திரு முத்தாராம் அவர்களையும் அங்கே உட்கார வைத்து அழகு பார்க்கிறார். பாபாவின் செல்ல குதிரை ஷியாம் சுந்தர், ஏன்னா பாபாக்கெல்லாம் அது அவ்வளவு பிரியமா இருக்கும். பாபா மேல் அந்த ஆராத்தி அந்த அளவுக்கு கண்டுகளிக்கும், பாபாவுக்கு ஆராத்தி அந்த அளவுக்கு கண்டுகளிக்கும். ஷியாம் சுந்தருடைய அங்க ஜீவசமாதி இருக்கிறது. திரு தாத்தியா கோதே பாட்டில் அவருடைய ஜீவசமாதி இருக்கு. பாபு மகராஜ் கும்கா அவருடைய ஜீவசமாதி இருக்கிறது. திரு பி வி ஐயர் அவருடைய ஜீவசமாதி இருக்கிறது. அதே மாதிரி அப்துல் அவருடைய ஜீவசமாதி. ஏன்னா அவர் எந்த அளவுக்கு ஒவ்வொரு பக்தரை நேசித்தாரோ அந்த அளவுக்கு அங்க ஒவ்வொருவரையாக வர வைத்தார். அதே மாதிரி பாபாவா படுத்து உறங்கக்கூடிய அந்த சாவடி, அதையும் ஒரு பக்தர் அவருக்கு அன்புக்காக திரு அண்ணாசிகர் தாமோதர் லட்சுமி அம்மா அந்த குடும்பத்தில் அந்த கட்டிடத்தை கட்ட அனுமதி கொடுத்தார். ஒவ்வொரு விஷயங்களும், ஏன்னா இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய அந்த ஆராத்தி, பாபாக்கான ஆராத்தி, காலை காக்கட ஆராத்தி, மதிய ஆராத்தி, மாலை தூபாராத்தி, இரவு தீஜ ஆராத்தி, இத்தனை ஆராத்திகளும் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு கொண்டு வரப்பட்டாலும் பாபாக்கான முதல் ஆராத்தியை காட்டக்கூடிய பாக்கியம் பெற்றவர் ஒரு குரு பவன திரு சாத்தியா சாஹேப் நூல்கர் அவர்கள். அவர் ஒரு நீதிபதியாக இருந்தவர். முதன் முதலாக பாபாக்கு ஆராத்தி காட்டக்கூடிய பாக்கியம் பெற்றவர் அவர்தான். அதே மாதிரி பாபாக்கான ஆராத்தி பாடலை ஒரு சில பாடல்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு மேகா அவர்கள் ஏற்றி இருந்தாலும் திரு ராதாகிருஷ்ணமாய் அவர்களுடைய தீவிர முயற்சியால் நான்கு ஆராத்திகளும் கொண்டு வரப்பட்டன. இந்த ஆராத்தி வந்து முதல் முதலாக பார்த்தீங்கன்னா திரு கிருஷ்ணராவ் ஜெகதீஸ்வர பீஷ்மர், கிருஷ்ணராவ் ஜெகதீஸ்வர பீஷ்மர் அவர் அத்தனை ஆராத்திகளும் எடுத்தார். இதற்கு முழு வடிவங்கள் உபாசனி பாபாலாம் கொடுத்தாங்க, தாஸ்கன் மகராஜ். அதே மாதிரி இன்னைக்கு பாபாவின் சாய் சச்சரித்திரம் பாபாவால் கேமபந்த் என்று அழைக்கப்பட்ட திரு ரகுநாத கோவிந்தத் அவர்கள், ரகுநாத கோவிந்தத் அவர்கள். அதே மாதிரி இன்னைக்கு சாய்நாத சதானமஞ்சர் எடுத்துக்கிட்டோம்னா அவர் வந்து கேசவ் கண்பத் அவருடைய பெயர், பாபாவினால் தாஸ்கன் மகராஜ் என்று அழைக்கப்பட்டார். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் அந்த மண்ணிலே ஒவ்வொரு சிறப்புகளை அவர் கொடுத்தார். இன்னைக்கு பாபாக்கான அந்த உணவை வழங்கியவர், முதல் உணவை வழங்கியவர் பாயாஜி அம்மா, அவருடைய மகன் தாத்தியா கோதே பட்டேல், அப்பாஜி குடும்பத்தினர் தான் முதல்வர். அதே மாதிரி அந்த பாபாக்கான உணவை பார்த்து பார்த்து வழங்குவாங்க. ஏன்னா ராதாகிருஷ்ணமாயி அம்மாலாம் வந்து பாபா எத்தனை பேர் பார்க்க வந்தாலும் அவர்களுக்கான உணவை அவர்கள் அந்த அன்பு, ஏன்னா அவங்ககிட்ட வந்து அந்த உணவு வழங்கும், ஏன்னா அன்பு தானே முக்கியம். அது எப்பேற்பட்ட உணவாக இருந்தாலும் மாற்ற வல்லது அந்த அன்புக்கு. எத்தனை பேர் வந்தாலும் அந்த உணவை குறைவில்லாமல் பாபா பார்த்துக் கொள்வார். எல்லோரையும் அந்த இடத்துக்கு அனுப்புவார். ஏன்னா அம்மாவால் எவ்வளவு உணவு வழங்க முடியும் பாபாவுக்கு தெரியும். அதே மாதிரி அவங்களுக்கும் அந்த பாக்கியத்தை கொடுத்தார். அதே மாதிரி ரங்கதாய் நாராயணி குல்கர்னி அம்மா, ரங்கதாய் நாராயணி குல்கர்லாம் நம்மளும் ஏன்னா பாபாக்கான உணவை அவங்க பார்த்து பார்த்து செய்வாங்க. அதுவும் ஒரு பருப்பு காரம் கலந்த ஒரு இனிப்போடு கலந்த ஒரு உணவை எடுத்துட்டு வருவாங்க. இது தினமும் மதியத்தில் எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க.
மதியம் ஆராத்திக்கு கொண்டாந்து கொடுப்பாங்க. பாபா அந்த உணவை சாப்பிட்டா தான் இவங்க அந்த இல்லத்துல போய் தன்னுடைய உணவை சாப்பிடுவாங்க, எங்கேயோ தூரத்துல இருந்து. ஆனா பாபாவும் பாருங்களேன், அவருடைய அன்பு கட்டுப்பட்டு முதல்ல அந்த உணவை எடுத்து உட்கொள்வார். அந்த உணவை உட்கொண்டு சாப்பிட்டதுக்காக அந்த கையெல்லாம் சப்பி சாப்பிடுவார். அம்மா திருப்தியா அப்படிம்பார். அப்பதான் சாப்பிடு. ஏன்னா அவங்களுக்கும் அந்த சீரடியில வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு மார்ச் மாதம் இரண்டாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா அந்த அன்னதான கூடம் கௌரி அம்மா அவர்களால் அமைக்கப்பட்டது. அந்த அன்னதான கூடத்திலையும் அம்மாவுக்கு பங்களிக்கக்கூடிய பாக்கியம் கிடைத்தது. நீங்க பாபாக்கான அந்த உணவை வழங்கினீங்க, இந்த சன்சானிற்கும் அந்த உணவை நீங்கள் வழங்க வேண்டும் என்று அவ்வளவு பெரிய பாக்கியத்தை கொடுத்தார். கௌரி அம்மா ஆகட்டும், திருமதி கபடே, சந்திரபாய் அம்மா, ஏன்னா இவங்கெல்லாம் வந்து மிகப்பெரிய வாய்ப்புகள் பாபாக்கான சேவை. ஏன்னா சந்திரபாய் அம்மா அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதே பாபா பாராட்டுவார். சந்திரபாய் அம்மாவை தன்னந்தனியாக அந்த காலத்தில் பாபாவை பார்க்க வந்தாங்க. தன்னந்தனியாக பாபாவை பார்க்க வருகிறார்கள். பின்னாளில் வந்து பாபாவே சொல்வார், அம்மா நீ ரொம்ப தைரியசாலி அம்மா, என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு எப்பவுமே இருக்குமா. அது மாதிரி சில நாட்கள் போக போக நிறைய பெண்கள்லாம் அந்த சீரடி மண்ணுக்கு அழைச்சிட்டு வருவாங்க. அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாக்கியத்தை கொடுத்தாங்க பாபா. ஏன்னா அவங்களுடைய சேவையெல்லாம் வந்து ஏன்னா பாபாட்ட வந்து நம்ம எதுவுமே கேட்க வேண்டாம், எல்லாமே அவருக்கு தெரியும். எப்பவுமே நாம வந்து அவர்கிட்ட மனமுருகி பிரார்த்தனை பண்ணி தான். ஏன்னா ஒரு பக்தனுக்கு எந்த நேரத்தில் எதை கொடுக்க வேண்டும், எதை செய்ய வேண்டும் அவருக்கு நல்லாவே தெரியும், அவர் முடிவு செய்வார். அப்படிப்பட்ட விஷயம் அவருக்கு எல்லாமே தெரியும். அதனால நம்ம பாபாட்ட வந்து மனமுருக நின்னாலே போதும். ஏன்னா நம்ம குழந்தைகள் அவர் அவருடைய குழந்தைகளே அவர் சும்மா விட்டுருவாரா? அப்போ சந்திரபாய் அம்மாலாம் பார்த்தீங்கன்னா எந்த சூழ்நிலையிலும் எதுவுமே கேட்க மாட்டாங்க. ஆனா பாபாக்கு எல்லாமே தெரியும். ஏன்னா அந்த கடைசி தருணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு அக்டோபர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி பாபா அம்மாவை அழைக்கிறார். எங்கேயோ ஓரத்துல உட்கார்ந்துருக்காங்க. அம்மா வாங்கம்மா அப்படிங்கிறாங்க. அம்மா என்னன்னு சொல்லி சாய் பக்கத்துல உட்கார்றாங்க. அம்மா நீ இதுவரைக்கும் என்கிட்ட எதுவுமே கேட்கலையே அப்படிமா. ஆனா நீ எதுவுமே கேட்கட்டாலும் உன் மனசுல ஒரு குறை இருக்குமா, அதை நான் நிறைவேற்றி வைக்கிறேன் அப்படிம்பாரு. உடனே பாபா சொல்லுவார், உனக்கு அந்த குழந்தை வரம் அருளுகிறேன் அப்படிம்பார். அந்த குழந்தை வரம் உனக்கு அருளுகிறேன். ஏன்னா அவங்க இது வரைக்கும் கேட்டதே கிடையாது. அந்த குழந்தை வரம் அருளுகிறேன்னு இவங்க அப்படியே பாபா அப்படியே தார தாரையாக அவங்க கண்ணுல இருந்து கண்ணீர் ஊத்திக்கொண்டே இருக்கும். அவங்களால கட்டுப்படுத்தவே முடியாது. ஏன்னா பாபா அவங்களுக்கு அந்த குழந்தை வரம் அழும் போது அவங்களுடைய வயது ஐம்பத்தி ஓரு வயது. எப்படி இருக்கும் அவங்களுக்கு? ஆனால் என்னை பாபா ஆசீர்வாதம் செய்து விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையோடு இருக்கிறாங்க. அவங்க ஊர்ல போய் அந்த அதற்கான இதெல்லாம் போகும்போது அந்த குழந்தை வயிற்றில் வளர வளர உற்றார் உறவினர் எல்லாம் கேலியும் கிண்டலும் செய்வார்கள். இது குழந்தை கிடையாது, இது ஏதோ ஒரு கட்டி உன் வயிற்றில் வைக்கிறது, நீ உடனே அரு இல்லை, என் சாய் எனக்கு ஆசீர்வாதம் செய்து நிச்சயம் இது குழந்தைதான் அப்படிம்பாங்க. அதே மாதிரி அந்த குழந்தை பிறக்கிறது. ஏன்னா அப்போ பாபா ஆசீர்வாதிக்கும் போது, ஏன்னா அந்த பாபாக்கான அந்த கடைசி தருணத்தை அந்த பாபாக்கான புனித நீரை கூட அம்மா பாபாக்கான வாயில் ஊற்றக்கூடிய அந்த பாக்கியம் கிடைத்தது. ஏன்னா மறு ஆண்டு ஒரு அழகிய குழந்தை எடுத்துக்கொண்டு வராங்க. ஏன்னா அப்போ துவாரகமாயில் பாபா ஆசீர்வதித்தார். அதன் பிறகு அந்த சமாதி மந்திர் கட்டிடத்தை வந்து ஆசீர்வாதம் செய்து கொண்டிருக்கிறார். உள்ளன்போடு நம்பிக்கையோடு அவரிடத்தில் நாம் இருக்க வேண்டும். எப்போதுமே அதாவது அசைக்க முடியாத நம்பிக்கை வைக்க வேண்டும் நாம் அவரிடத்தில். எல்லாம் அவர் பார்த்துக் கொள்வார். அதே போல நமக்கு இங்கே சத்குரு சாயாக இருந்து நமக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். அவரிடத்தில் நாம் உண்மை, நம்பிக்கை, பொறுமையோடு இருந்தால் நிச்சயமாக நமது எல்லா வேண்டுதலையும் பிரார்த்தனையும் நிறைவேற்றி தருவார். சீரடி ஸ்தலத்தை எவன் மிதிக்கிறானோ அவனுடைய துன்பங்கள் ஒரு முடிவடைந்து சௌரியத்தை அடைகிறான். துவாரகமாய் அடைந்த மாத்திரத்தில் பெரும் துன்பத்திற்கானவர்களும் மிகுதியான சந்தோஷத்தை அடைவார்கள். இவ்வுலகை விட்ட பிறகும் நான் சர்வ சக்தியுடன் வேலை செய்வேன். என்னுடைய பூத உடல் எனது சமாதியில் இருந்து கொண்டே பேசும். என்னுடைய சமாதியில் இருந்து கொண்டே நான் மிகவும் சுறுசுறுப்பாகவும் தீவிரமாகவும் இருப்பேன். என்னிடம் வருபவர்களுக்கும் என்னை தஞ்சமாய் அடைபவர்களுக்கும் என் உபதேசத்திற்காக என்னிடம் தீவிர நம்பிக்கை உள்ளவர்களுக்கும் நான் எப்பொழுதும் உயிருடன் இருக்கிறேன். நீ என்னை அடைந்தால் நான் உன்னை கடாட்சிக்கிறேன். நீ என் மீது உன் பழுவை சுமத்தினால் நிச்சயமாக நான் அதை தாங்குவேன். நீ என் உபதேசத்திற்காகவும் உதவிக்காகவும் என்னிடம் வந்தால் அவைகளை உடனே நான் உனக்கு கொடுப்பேன். என்னுடைய பக்தர்கள் வீட்டில் ஒருபோதும் தேவையில்லை என்று சொல்லிக்கொண்டு பாபாவின் திருப்பாதத்தை பணிந்து சாய்நாதர் திருவடியே, சம்தமளிக்கும் திருவடியே, நேய மிகுந்த திருவடியே, நினைத்ததை அளிக்கும் திருவடியே, தெய்வ பாபா திருவடியே, தீரம் அளிக்கும் திருவடியே, உய்யம் ஞானம் திருவடியே, உயர்வளிக்கும் திருவடியே, சாய்நாதா. ஜெய் சாய்ராம்.